செங்கத்தில் புதிய ஹோட்டலை திறந்து வைத்தார் அமைச்சர். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகில் எஸ் எஸ் பவன் ஹோட்டல் திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து திறந்து வைத்தார். அக்கட்சி நிர்வாகிகள், முக்கிய முன்னோடிகள் அனைவரும் அமைச்சருக்கு மலர் தூவி பொன்னாடை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளித்தனர். செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவ அணி துணைத் தலைவர் ஏ வ கம்பன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை அவர்கள், எஸ் எஸ் ஹோட்டல் உரிமையாளர் கட்டமடுவு கி சேட்டு அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. உடன் அக்கட்சி ஒன்றிய செயலாளர் த மனோகரன் அவர்கள், செந்தில்குமார், செங்கம் தேர்வு நிலை பேரூராட்சி தலைவர் சாதிக் பாட்ஷா அவர்கள் மற்றும் கட்சி முன்னோடிகள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.